GnaniBrundavanar, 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 GnaniBrundavanar.
சித்த முத்தன் எல்லாம் தன்னந்தனியா போய் உட்கார்ந்து தான் தவம் பண்ணான். அவன் பத்து பேரை கூட்டு போய் தியானம் பண்ணல. ரமணர் பத்து பேரை கூட்டு போய் மலையில போய் உட்காரல. விசிறி சாமியார் எல்லாரையும் கூட்டணி வச்சுக்கிட்டு போய் உட்காரல. கனகம்பட்டி அழுக்கு மூட்டை சாமி தனியா தான் உட்கார்ந்து இருந்தாரு அந்த நிலையை அடைகிறதுக்கு. இப்ப சொல்லுங்க, சுயநலம் முக்கியமா இல்லையா? நீங்களாம் எப்படி வாழணும்? சுயநலமா வாழுங்க. ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையை எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சுயநலம்னா செல்ஃபிஷ்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்றான்ல, சுயநலத்துக்கும் செல்ஃபிஷ்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. செல்ஃபிஷ்ங்கிற வார்த்தையை டெலீட் பண்ணிட்டுங்க. நான் தமிழ்ல சுயநலம்னு சொல்றேன். சுயம்னா என்ன? நீங்க உங்க உயிர். சுயம்பு லிங்கம்ங்கிறீங்க. சுயம்பு லிங்கம்னா என்ன? அதுவே உருவானது. சுயம்னா உங்க உயிர். உங்களுடைய உயிர் நலமாக இருக்கணும்னு நான் சொல்றேன், அதான் சுயநலம். கருமித்தனமா கஞ்சத்தனமா வாழ்றதை சுயநலவாதிகள்னு சொல்லிட்டான். அது தப்பு, அது கிடையாது. சுயம்னா உயிர், சுயம்னா என் உடம்புன்னு வச்சுக்கிங்க. என் உடம்பு நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தா தான் நான் இயங்க முடியும். நான் நல்லா இருந்தா தான் கம்ஃபர்டபுளா நான் உட்காந்து தியானம் பண்ண முடியும். நான் நல்லா இருந்தா தான் சாப்பிட முடியும். நான் நல்லா இருந்தா தான் பேச முடியும். அப்ப என்னுடைய சுயமாகி எனது உடம்பு நலமா இருக்கணும். அடுத்து என்னுடைய மனோவியல் அமைப்பு, நார்மல் ஹியூமன் பீயிங், எல்லா மனிதர்களோட மனோவியல் அமைப்பு நல்லா இருந்தாதான், காம குரோத லோப சிந்தனைகள் இல்லாம இருந்தாதான் அவன் நல்ல மனிதனா வாழ முடியும். அப்ப அவனது சுயம் மனமாக இருந்தால், அந்த மனமும் நலமாக இருந்தால் மட்டுமே அவன் ஞானத்திற்கு வர முடியும். அப்ப இப்ப சொல்லுங்க, நீங்க எல்லாரும் சுயநலமா இருக்கணுமா பொதுநலமா இருக்கணுமா? ஆஹ் கரெக்ட். ஆன்மீகத்தை இப்பதான் தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், சுயநலமா வாழுங்க. இருக்கிற கொஞ்ச நாள்ல கண்டிப்பா சிவத்தை பார்க்கலாம், முக்தி அடையலாம். தானும் நல்லா இருந்து தன்னால முடிஞ்சா நாலு பேருக்கு நல்லது செய்யலாம். நான் நலமா இருக்கணும். நான் நலமா இருந்தாதான் அந்த நிகழ்ச்சி நடத்த முடியும். அந்த பொது நலமா இருந்தா என்ன தெரியுமா ஆகும்? ஒரே அடியா போய் உட்காந்து புத்தர் மாதிரி போய் உட்காந்துட வேண்டியதுதான். இறுதி நிலைக்கு போறவன் தான் பொது நலத்துக்கு போகணும். ஒரு உலகத்துல ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு நல்லதை செய்யணும்னா கூட அந்த இடத்துல சுயம், அவனது சுயம் நலமாக இருக்கணுங்கிற உண்மையை அந்த மகாசிவராத்திரியில நீங்க எல்லாரும் புரிஞ்சுங்க. அப்போ இப்போது உங்களோட சுயம் என்ன?
இந்த உடம்புன்னு வச்சு உயிர் நம்மளுக்கு தெரியாது. உயிரை நம்ம மூன்றாம் காலத்துல பார்த்துப்போம். மூன்றாம் கால தியானத்துக்கு தான் நம்ம அதுக்குள்ளாரே போக முடியும். அப்பதான் எது எதெல்லாம் முனீஸ்வரம் வருதா காத்து கருப்பு வருதான்னு தெரியாது. நம்ம அப்படியே தியானம் பண்ணுவோம், பல பேர் ஆடிக்கிட்டு இருப்பாங்க ஆ ஊன்னு. அந்த உயிரை நோக்கி போகும்போது அவ்வளோ மாயைகள் வெளிப்படும், பார்க்கலாம் அனுபவமா. அதெல்லாம் ஒவ்வொரு சிவராத்திரியும் நம்ம தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், பல அவங்களுக்கு தான் தெரியுமே. இப்போ இந்த உடம்பு வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கணுங்க ஐயா. இந்த உடம்பு ஒத்துழைக்கணும்னா முதல்ல இந்த உடம்பை சரி பண்ணக்கூடிய பஞ்சாட்சரம், அதை ஒரு தியானமாக, முதல் கால தியானமாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ எல்லாருமே வந்து தியானத்திற்கு தயாராகுவோம். முதுகு தண்டுவாடத்தை மட்டும் நல்லா நிமிர்ந்து உட்காந்துங்க. இந்த தியானம் முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு உணவு ரெடி பண்ணியிருக்கோம். வயதானவர்களுக்கு முன்னுரிமை, வயதானவர்கள் கொஞ்சம் முன்னாடி அவங்களுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணுங்க. மற்றவங்கெல்லாம் உணவு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நிறைவான உணவு நான் கொடுத்துருக்கேன், ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே அதில் இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்ணும், எதையுமே மிச்சம் வைக்கக்கூடாது. எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, கவலைப்படாதீங்க, தூக்கம் வராது. கண்டிப்பாக உங்களை நான் தூங்க விட மாட்டேன். கண்டிப்பாக உங்களை எதாச்சும் ஒன்று பண்ணி அடித்து துரத்தி உங்கள் தூக்கத்தை விரட்டி, இந்த சிறு தூக்கம் தான் மரணம், இந்த சிறு மரணத்தை உங்களை விட்டு இன்னைக்கு விரட்டிடுறேன். அதனால் சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வந்துடும், நான் பெரிய சிவனோட புத்திரி, நான் விரதம் இருக்கேன் இன்னைக்கெல்லாம் தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து உடனே முக்தியெல்லாம் கிடையாது, பொய் சொல்லி வச்சிருக்கானோ. ஒழுங்கா சாப்பிடுங்க. ஏன்னா எனக்கு தியானம் பண்ணுன்னா உங்களுக்கு உடம்புல எனர்ஜி வேணும், ஆற்றல் வேணும். இங்க தியானம் இது சும்மா கதை பேசிட்டு போற இடம் இல்லை. தியானம் பண்ணா உடம்புல சத்து வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணவு ரெடி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு காலத்துலையுமே ஒவ்வொரு பிரேக் கொடுப்போம். அப்போ உங்களுக்கு வந்து உணவுகள் சொல்லியிருப்பாங்க, சொன்னாங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்களா? ஒவ்வொரு காலத்துலையுமே உங்களுக்கு வந்து சில உணவு, உணவுன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஒரு பாதாம் பால் ஒரு வேலையும், அடுத்து ஒரு வெஜிடபிள் சூப் ஒரு வேலைக்கு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் டீ சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் டீ அண்ட் குக்கீஸ் சொல்லியிருக்கேன் விடிய காலைல. இந்த மாதிரி வந்து உங்களோட உடம்பு நரம்பு மண்டலங்கள் வந்து சூடு இருந்தால் தான் இந்த தூக்கத்தெல்லாம் இது பண்ணி நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். இந்த அற்புதமான ஒரு நாளை வந்து இழந்துடக்கூடாது நம்ம எல்லாருமே. அதற்காக தான் இங்கே நம்ம கூடி இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ நல்லபடியாக சிவனை நினச்சிக்கிட்டு, நம்ம குரு மகான்கள்லாம் நினச்சிக்கிட்டு நல்லா சாப்பிடுங்க. இப்போது இந்த தியானத்துக்கு போயிடும். நல்லா நிமிர்ந்து முடிஞ்சாலும் நிமிர்ந்து உட்காந்துங்க. ஐயா, இப்போதைக்கு நீங்கள் எல்லாருமே கண்களை மூடி உங்களுக்கு சுவாசமானது வெளியில போகுது, மீண்டும் உள்ளார வருது, வெளில போகுது, மீண்டும் உள்ளார வருது. அதை மட்டும் கவனிங்கய்யா. கண்ணை மூடிங்க. நான் சொல்ற வரைக்கும் கண்ணை யாரும் திறக்க வேண்டாம். கம்ஃபர்டபுளாக உட்காந்துங்க. மூச்சை மட்டும் இப்போ கொஞ்ச நேரம் கவனிங்க. உங்க மூச்சு, உள் மூச்சு, மூச்சை வந்து யாரும் வேகமாக இழுக்க வேண்டாம், விட வேண்டாம். நார்மலாக இயல்பாக மூச்சு வருது, மூச்சு போகுது, மூச்சு வருது, மூச்சு போகுது. அந்த மூச்சை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வைங்க. கவனம் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் மந்திரம் சொல்லும் போது எல்லாருமே நான் சொல்லி முடிச்சதும் சேர்ந்து நான் எந்த ஃப்ளோவில் சொல்கிறனோ, நான் எந்த ஒலி அலையில சொல்கிறேனோ அதே ஒலி அலையில நீங்கள் சொல்லணும். புரியுதுங்களா? சரி, இப்போ சுவாசத்தை மட்டும் அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளார சுவாசத்தை கவனிக்கும் போது ஓம்னு நினச்சிக்கிட்டே கவனிச்சிங்க. ஓம் நம சிவாய. கவனம் முழுசா உங்க மூச்சு காத்துலயே இருக்கட்டும். ஓம் நம சிவாய. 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 ஓம் நம ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நம சிவய. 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 நம சிவய.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் நம சிவாய. எம்பெருமானே, சித்தர்கள் குலத்தின் தலைவனே, ஈசனே, ஆதி சித்தனே, சிவபெருமானே, எங்களது அம்மையும் அப்பனும் ஆனவனே, உனது திருவடிகளை வணங்குகின்றோம். எங்கள் உயிராக நீ இருக்க உன்னை இந்த அற்புதமான நன்னாளிலே, இந்த ஓர் இரவிலே உனது தரிசனத்தை பெறுவதற்காகவே இந்த தியானத்தை நாங்கள் மேற்கொள்கின்றோம். ஈசனே, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொன்னதற்கிணங்க உமது அருளினாலே மட்டுமே உன்னை காண முடியும். எம்பெருமானே, ஆதிசித்தனே, ஈசனே, எங்களுக்கு உனது காட்சியை இன்று அருள்வாயாக. எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாயாக. ஆதிசித்தன் சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி அனைவரும் கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. பஞ்சாட்சரத்தை நாம் அனுபவிக்க அனுபவிக்க பஞ்சாட்சரத்தை ஓதுதல் மட்டுமல்லாது அதை உணர்ந்து அனுபவிக்க அனுபவிக்க நமது தேகத்தில் இருக்கும் அந்த சிவனை நாம் அனைவரும் இன்றைய தினத்திலே கண்டுவிடலாம் என்பதை சொல்லி இந்த முதல் பகுதியினை நிறைவு செய்கின்றோம். பரிபூரணம். அனைவரும் உணவு சாப்பிட்டு மீண்டும் இந்த இடத்தில் ஒரு மணி நேரத்தில் வந்து சேரவும். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.